கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜா இந்த கேள்வியாக வந்ததே அவசியம் இல்லைன்னு வச்சுக்குவோம். கேட்பாங்களே அண்ணா, ஏன் கேட்டாங்க? அவசியம் இல்லை என்ன பண்ணிக்க மாட்டாங்க. யார் பார்க்கணுமோ அவங்களுக்கு நான் தான் முடிவு பண்ணணும். எனக்கு ஜாதகம் வழிநடத்த போதா என்ன நான் வழிநடத்த போகிறேன்னா? ஜாதகம் தான் வழிநடத்தோம்னா அதில் மாற்று என்ன செய்ய முடியுமா முடியாதா? எனக்கு சரியான கவுன்சில் இருக்கிறாங்களா ஜாதகத்தை சொல்கிறதுக்கு? இதெல்லாம் இருக்குது. இதில் ஜாதகம் தப்பு ரேட்லாம் இல்லை. எனக்கு ஜாதகன்றது ஒரு கவுன்சிலிங். என்னை பார்த்துட்டு சொல்கிறது, நான் மூக்கு இவ்வளோ இருக்கிறேன், நான் அஞ்சு புள்ளி ரெண்டு இருக்கிறேன், நான் எவ்வளோ தூரம் இந்த ஓட்ட பந்தயத்தில் கலந்துக்க முடியும், நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். போட்டியெல்லாம் போய் பண்ண வேண்டியதே கிடையாது. உங்களை போய் ட்ரெட்மில்லில் ஓட விட்டு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ ஓடுறீங்கன்னு கணக்கு போட்டு நீ போட்டியில் போய் நான் வந்து ஜெயிப்பியா ஜெயிக்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுற முடியும்? எப்பா மிஷினில் உட்கார வச்சு போய் பிளே கிரவுண்டில் விட்டு நீ ஓடுறி தோற்று வரலாம் வேணாம். ஒரு ட்ரெட்மில்லில் ஏறி ஸ்பீடை வச்சு விட்டு எவ்வளோ வேகத்தில் ஓடுறாரு ஒரு கிலோமீட்டருன்னு பார்த்தாக்கா என்ன பண்ணிடலாம்? ஓகே, நீ ஃபிட்டு இல்லை ஃபிட்டு இல்லை. டாக்டர் அப்படி தான் உங்களுக்கு பார்க்குறாரு. உங்கள் கார்டியாலஜிலாம் பார்க்குறவங்களாம் அப்படி தான் பார்ப்பாங்க. அப்போது லேப்லேயே உங்களை என்ன பண்ணுற முடியும்? அந்த மாதிரி ஒரு லேபுக்கானது ஜாதகம். புரியுதா? இப்போது நான் நடக்க முடியல ஓட முடியலன்னா தான் லேபுக்கு போட்டிக்கு போனால் தான் லேபுக்கு போகணும். நான் சரியாக வந்து லேபுக்கு போகணுமா? போட்டியில் கலந்துக்கணுமா? அவசியம் இல்லை. இப்போ போட்டியில் கலந்துக்கிற மாதிரி கல்யாணம், லேபுக்கு போகிறதுன்றது டெஸ்ட் பண்ணுறது. ஜாதகம் பார்க்கறத விட உங்கள் டிஎன்ஏ, உங்கள் பிளட்டு, நீங்கள் ஆம்பளை தானா இல்லை பொம்பளை தானா, அவளுக்கு ஆர்ஹெச் குரூப், இதெல்லாம் பார்த்தா நல்லது. பாப்பா சொன்னால் கேட்பாங்க. இப்போ மாப்பிள்ளை வந்து பொண்ணு பார்க்க வர்றாரு எங்கள் வீட்டுக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துன்னு வாங்க, டென்ஷன் ஆகிடுவான். அப்படி உன் பொண்ணு எனக்கு கட்ட தேவையில்லைன்னுவான். வேலைக்கு போலனாவே கட்ட மாட்டேன்றான். ஏன்? அவனுக்கு ஒரு ஒரு மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறா, மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணு எப்படி இருக்கணுன்றா. தப்பு இல்லை, சுதந்திரம் அவங்களுக்கு இருக்குது. இதில் மூணாவது ஜாதகம் வர வந்துச்சா நான் என்ன பண்ணுறது? பார்க்குறதும் பார்க்காததும் உங்கள் விருப்பம். இப்போவும் சொல்கிறேன், அவசியம் அனாவசியன்றது என்னை பொறுத்தது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம்லாம் பார்க்க வேண்டியது இல்லை எனக்கு. ஆனால் என் நான் எதிராளி எப்படி சொல்ல முடியுமா? நான் ஜாதகம் பார்க்கணுன்னு உடனே அவன் என்ன நினச்சிப்பார், லேபுக்கே வரமாட்டேன்னா சரியில்லை பொழுதுன்னு நினச்சிப்பார், ஜாதக கட்ட சரியில்லை பொழுதுன்னு நினச்சிப்பார். அதனால தான் இவர் என்ன சொல்கிறாரு, நம்பர் வரா இருந்தா ஒத்துக்காதவர் இருந்தால் கேட்கவே மாட்டார், பிரச்சனை இல்லை. நம்ம இந்த சமூகத்தில் புழங்கும்போது ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறான், அப்படி தானே? என்ன பண்ண முடியாது?
இந்து மதத்துல மட்டும்தான் இது மற்ற மதத்தெல்லாம் கல்யாணம்.
அதுதான் நிறைய பேர் மதம் மாறிடுறாங்க. நேராக போய் கல்யாணம் பண்ணி வந்துடலாம்ல. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஜாதகம் பார்க்கலாமா வேணாவா? நீங்கள் பார்க்க வேணாம், உங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். உங்களுக்கு அது அனாவசியம்தான். உங்களுக்கான பதில் இதை பொதுவாக சொன்னால், பொது வழியில் நான் சொன்னால் கூட இந்த பதில் யாருக்கு தானே கேட்குறவருக்கு தான். ஆனால் கூட நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அதுக்கு வேல்யூ கொடுத்து கேட்குறீங்க. ஜாதகத்துக்கு ஒரு வேல்யூ கொடுத்துட்டீங்க தானே. ஏன் இந்த சமூகம் வேல்யூ பண்ண சொல்லுது பாரு. அவரே வந்து என்ன சொல்கிறார், கல்யாணம் ஜாதகம் ஜாதகத்தை நம்பி மோசம் போகிறவங்களுங்கிறாங்க, நம்பி நல்லா வாழ்கிறவங்களுங்கிறாங்க. அது கவுன்சிலரை பொறுத்து இருக்குது. ஜாதகம் பார்க்குறாருல அவரை பொறுத்து இருக்குது. நீ நல்லா இருப்பேன்ட்டாருன்னா நல்லா இருப்ப, உனக்கு கட்ட சரியில்லைன்ட்டாருன்னா உனக்கு கட்ட நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லை நீ ஏன் நினச்சிப்ப. சில நேரம் வாங்கியிருக்கோம், போய் ஜாதகத்தை குத்துணும் இதுவா போ அப்படின்னுவான், பக்குன்னு உனக்கு லாரி வரும், நீயே போய் முதல்ல போய் மாட்டிப்ப. கேட்டால் ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லி மற்றவங்க பேசி நிற்பாங்க. அந்த ஜாதகர் அப்படியே தூக்கி போட்டாருன்ட்டு. உளவியல் அடிப்படையில் நீ பாதிக்கப்படுற, புரிஞ்சிச்சா? மன ரீதியாக அந்த ஜாதகக்காரர் பார்த்தோன்னே என்ன ஆயிடுற, அப்படி ஆயிடுற. அதனால் அந்த ஜாதகத்தை ஓரம் வச்சுட்டு சரியாக வாழப்பாரு, அது உனக்கு. ஆனால் உனக்கு பார்ட்னர் தேடும்போது அவங்க பார்த்தா டேட்டா பற்றி டைம் சொல்லி அவங்களே கட்டம் போட்டு பார்த்துக்க சொல்லு, புரியுதா? கட்டம் பார்க்க தெரியுமான்னு பாரு, அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க தெரிஞ்சுமா அப்படின்லாங்குது. அது அந்த பக்கம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பதில் அனாவசியம், உங்களுக்கு எல்லாருக்கும் பொருந்தாது. உங்கள் விருப்பம், நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஆனால் அதில் ஒரு ஐடியா இருக்குது, ஜாதகத்துக்குள்ளே ஒரு ஐடியா இது பார்க்குறவர் சரியாக சொன்னார்னா சரியாக வரும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.